இப்படி ஒரு சோதனையா, ராமரை பற்றி இப்படி இவன் பேசிவிட்டாரே என்று அவர்கள் அப்படியே மனம் நடுங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி வாடிய முகத்தோடு வருகின்றார்கள் அரண்மனைக்கு.
சரி,
வருகின்ற போது பார்த்தார் தலையாரிகளை என் பெருமளத்தில் இருக்கின்றார்.
ஆ ஆமா, ஆ
என்னப்பா தலையாரிகளை, நீங்கள் நகர்வலம் பார்க்க சென்றீர்களே, நகர்வலம் பார்த்து வந்தீர்களா?
ஆஹா, சுவாமி எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
நடந்த வகை என்னப்பா?
மன்னித்து
எதற்காக இப்படி வாடிய முகத்தோடு வருகின்றீர்கள்?
சுவாமி, இந்த நாட்டிலே எல்லோரும் தங்களை பற்றியே புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா,
ஆறாறு வேட்டு தெரு என்று சொல்லக்கூடிய வண்ணார் குலங்கள் வாழக்கூடிய தெருவிலே செல்லும் பொழுது அங்கே வண்ணார் குலத்திலே புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு சண்டை போல் இருக்கிறது.
சரி,
மகிழம்பு மாலை ரஞ்சக வண்ணார் சண்டையிட்டு அந்த மகிழம்பு மாலை அவரை விட்டு பிரிந்து போக போகிறார்.
ஆஹா, சரி, அம்மா, ஆஹா,
அப்பொழுது சொன்னார், அடியாதே மாணவன், எதற்காக நீ என்னை இப்படி அடித்தாய்? என்னை அடித்த உன்னை நான் சும்மா விடப் போவதில்லை.
ஆஹா,
என்னை அடித்தவனை ராமனிடத்திலே சொல்லி உனக்கு அடிக்கடி வாங்கி தந்தேன் என்று சொல்லி அந்த மகிழம்பு மாலை பேசினார்.
சரி, ஆஹா.
அதை கேட்ட ராஜவண்ணன் ரஜகவண்ணான் சொன்ன வார்த்தையை கேட்கும் பொழுது, சுவாமி ராமனுக்கும் எனக்கும் ஒப்பிட்டு பேசுகிறாயே, ராமனுடைய மனைவி சீதாலட்சுமி பதினான்கு வருடம் காரகத்திலே கொண்டு வைத்திருக்கும் பொழுது ஒரு வருடம் ராவணன் என்பவன் சிறையெடுத்து போய்விட்டார்.
அப்படி என்ன வார்த்தை சொன்னாப்பா? ஆஹா, சரி, ஆமா, அதானே
ஒரு வருடம் கடத்தி கொண்டு போன அந்த மனைவியை திரும்ப கொண்டு வந்து சேர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அவனுக்கும் எனக்கு ஒப்பிட்டு பேசுகிறாயே என்று பேசிவிட்டாரே சுவாமி.
இப்பேற்பட்ட வார்த்தைகளை பேசிவிட்டேன் என்று சொல்கின்ற போது தலையாரியின் வார்த்தையை காதலை கேட்டு கவலையோடு இருக்கின்றார்.
ஆஹா,
ஐயோ டோபியானவன் இப்பேற்பட்ட வார்த்தையை பேசிவிட்டார், நாம் எடுத்த ஆகையினால் என்று கவலையோடு இருக்கின்ற போது
பாத்தியாடா அங்க பேசி வந்துட்டு குடி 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 போலே குடி எப்படி பாத்தியா? குடி மகளே
குடிமோட
பெருங்குடி மகளே, எம்மா நல்லா குடி, நல்ல குடிமகள் தான் இந்த நாட்டில் நீ ஒரு குடிமகள்.
அதுல குடிமோட
கொடுப்பா பாத்தியா? என்ன இருந்தாலும் நம்ம நம்ம அக்காளுக்கு நம்ம தங்கச்சி புட்டா மாதிரி இருந்து பாடிக்கிட்டு இருக்காங்க, பறந்து போயிடக்கூடாது.
எந்த மாதிரி
வருமா
புட்டா புட்டா ஆமா,
புட்டானா காத்தடிச்சுதான் கிடக்கு மரம் வேறுமே.
அதுக்குதான் இப்ப கலர் கொடுத்தாரு.
அதான
ஏன்னா வயிறு வயிற்றுல கொடை கொடை விழுந்து வச்சுக்கோ, புட்டா ரொம்ப இழைச்சிடும்.
ஆ ஆஹா.
அதனால நல்ல குடியாம குடி, நல்லா குடிச்சிட்டு படி, சூடா இருக்கு நல்லது.
இறங்கிடுவாங்க
என் இலைப்பட்டி நீ எடுக்க முடியா? என் இலைப்பட்டி யாருக்கையிலே என் பொண்டாட்டி எடுத்தா வச்சிருக்கா.
ஆகையினால் இப்படியாகவே பேசுகின்ற வார்த்தைகளும் காதில் கேட்டு என் பெருமாள் கவலையோடு இருக்கின்றார். அவன் ஜோவியானவன் இந்த வார்த்தை பேசிவிட்டானா?
சரி,
கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மேல்
நல்லா நல்லா எடு, நல்லா நல்லா எடு, இப்ப நல்லா எடுப்பா. அழகா எடுத்துரு. எடுக்கும்போது மூஞ்சி மட்டும் தெரியக்கூடாது.
என்று எண்ணம் கொண்ட என் பெருமாளானவர் இதே சமயமே நாமே சென்று சோதித்து பார்த்தவர்கள் என்று சொல்லி அவன் மந்திரமாய் எடுக்கவில்லை.
சரி சொல்லி.